மீண்டும் பெரியண்ணனாக கெத்து காட்டும் காங்கிரஸ் இந்த முறையும் மோடியிடம் உதை வாங்க வாய்ப்பு. சிறுபான்மையினர், தலித்துகள், கிராமப்புற மக்கள், முற்போக்கு சக்திகள், இடதுசாரி சிந்தனையாளர்கள், மதசார்பற்ற மாநில கட்சிகள் உள்ளிட்ட தரப்பினரின் ஆதரவால் மட்டுமே தனது இருப்பை இப்போது வரை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது காங்கிரஸ். ஆனால் மேற்கண்ட இந்த தரப்பினரின் முன்னேற்றத்திற்காக பெரிய அளவில் எதையும் மெனக்கிடாமல் இந்துத்துவா, இந்தி பற்று, மாநில உரிமைகளை மிதிப்பது போன்றவற்றில் பாஜகவின் மறு உருவமாகவே பல நேரங்களில் செயல்படுகிறது அந்த கட்சியின் மத்திய தலைமை. சித்தராமையா, திக் விஜய் சிங், சச்சின் பைலட் போன்ற சில தலைவர்களை தவிர்த்து பலர் பாஜகவுடன் இணக்கமான போக்கையே கடைபிடிக்கின்றனர். ஊழல் வழக்கில் முன்னாள் ராஜஸ்தான் முதலமைச்சர் வசுந்தரா ராஜே சிந்தியாவை கைது செய்யக்கோரி காங்கிரஸ் இளம் தலைவர் சச்சின் பைலட் பல மாதங்களாக போராட்டங்கள் நடத்தி வருகிறார். ஆனால் வசுந்தரா என் சகோதரி போன்றவர், அவரை கைது செய்ய மாட்டேன் என அடம்பிடித்து வருகிறார் மாநில காங்கிரஸ் முதலமைச்சர் அசோக் கெலாட். இதுபோன்ற பல பிரச்சனைகள் உள்ள நிலையில் தற்போது வழக்கம் போல் மீண்டும் தனது பெரியண்ணன் மனநிலையை காட்டத் தொடங்கியுள்ளது காங்கிரஸ். அதில் முக்கியமானது தேசிய கட்சியாக உருவெடுத்துள்ள ஆம் ஆத்மி கட்சியுடனான மோதல் போக்கு. டெல்லியில் அதிகாரிகளை நியமிப்பது, பதவி உயர்வு வழங்குவது போன்ற விவகாரங்களில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்கே அதிக அதிகாரம் உள்ளது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதன் மூலம் துணைநிலை ஆளுநரின் அதிகாரங்கள் மட்டுப்படுத்தப்பட்டன. ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்பை பைபாஸ் செய்யும் விதமாக ஆளுநருக்கு அதிக அதிகாரம் கொடுத்து அவசர சட்டத்தை நிறைவேற்றியது மத்திய பாஜக அரசு. இந்த அவசர சட்டத்திற்கு மக்களவையில் போதிய ஆதரவு பாஜகவுக்கு இருந்தாலும் மாநிலங்களவையில் இல்லை. அங்கு எதிர்க்கட்சிகள் தான் பலமாக உள்ளன. எதிர்க்கட்சிகள் நினைத்தால் இந்த சட்டத்தை தோற்கடிக்க முடியும். இதற்காக எதிர்க்கட்சித் தலைவர்களை அரவிந்த் கெஜ்ரிவால் சந்தித்து வருகிறார். ஆனால் இந்த விவகாரத்தில் காங்கிரஸ் கட்சி இன்னும் கெஜ்ரிவாலுக்கு ஆதரவு கொடுக்கவில்லை. இதனால் எதிர்க்கட்சிகளின் கூட்டு செய்தியாளர் சந்திப்பை புறக்கணித்துவிட்டு வெளிநடப்பு செய்தார் அரவிந்த் கெஜ்ரிவால். பாஜக தற்போது கொண்டு வந்துள்ள அவசர சட்டம் நடைமுறைக்கு வந்துவிட்டால் அது பிற்காலத்தில் தங்களுக்கு சாதகமாக இருக்கும் என நினைக்கின்றது காங்கிரஸ். அதாவது மத்தியில் ஒருவேளை ஆட்சிக்கு வந்துவிட்டால் டெல்லியை ஆளுநர் மூலம் கட்டுப்படுத்தலாம் என கனவு கண்டு வருகிறது காங்கிரஸ். காரணம், டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெறும் பலத்தை காங்கிரஸ் எப்போதோ இழந்துவிட்டது. இந்த விவகாரத்தால் எதிர்க்கட்சிகளின் கூட்டணியில் சேர்வதில் தயக்கம் காட்டி வருகிறது ஆம் ஆத்மி. எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணியில் ஆம் ஆத்மி கட்சி இணையாவிட்டால் அது பாஜகவிற்கே மிக பெரும் சாதகமாக முடியும். பல வட இந்திய மாநிலங்களில் பாஜக எதிர்ப்பு வாக்குகள் கணிசமான அளவில் சிதறும். ஆனால் காங்கிரஸ் தலைமை இவற்றையெல்லாம் இதுவரை கருத்தில் கொண்டதாக தெரியவில்லை.